அனைவருக்கும் மாலை வணக்கம். திருப்பத்தூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு நவீன் அண்ணா அவர்களுக்கும், மாவட்ட இணைச் செயலாளர் திரு சரவணன் அண்ணா அவர்களுக்கும், ஆம்பூர் நகர நகர செயலாளர் திரு மதன் அண்ணா அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். பூத் கமிட்டி மா பொதுக்குழு கூட்டம் நம்முடைய ஆம்பூர் சட்டமன்ற தொகுதியில் சிறப்பாக நடந்து முடிந்தது. அதற்கு கிளையிலும் ஒன்றியத்திலும் நகர பொறுப்பாளர்கள், மாவட்ட தொண்டர் அணி, மாணவர் அணி, இளைஞர் அணி அனைத்து நிர்வாகிகளும் ஒன்றிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பாக முடி நடந்து முடிந்தது. அதற்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டாவது வார்டு கிளை செயலாளர் திரு தாசண்ணா அவர்களின் வழிநடத்துதலில் நாங்கள் சிறப்பாக போய் நிறைவு பெற்று வந்தோம். இந்த வீடியோ எதற்காகனா, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் தலைவன். ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல தலைவன் சொல்லும்போது. ஏன்னா அவர் சினிமா துறையில் நடிக்கும்போது அவர் வந்து ரசிகராக பார்த்தோம். அவரை ரசித்து ரசிகனாக மாறி அவரை ரசித்து வந்தோம். அதுக்கப்புறம் அவர் எங்கள் வீட்டில் ஒருத்தராக அண்ணனாக மாறினார். அண்ணனாக பார்த்தோம். அப்போது அவங்க அவர் என்ன தம்பியாக பார்த்தாரு. இப்போ தலைவன். தலைவன் என்ற சொல்லுக்கு இலக்கணம் மாறாமல் தளபதி விஜய் அவர்கள் இன்றைய காலத்தில் எளிய மனிதனாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். ஏன் தெரியுமா தலைவன் சொல்றாங்க? தான் செய்ய நினைக்கின்ற செயலை, தான் பேச நினைக்கின்ற வார்த்தையை எவன் ஒருவன் தன் முன்னால் பேசுகின்றானோ அந்த பேச்சில் உண்மையும் நேர்மையும் தெளிவான சிந்தனையும் மக்கள் வளர்ச்சிக்காகவும் தான் கொண்ட கொள் கொள்கையிலும் கோட்பாட்டிலும் சிறந்து விளங்குவானானால் அந்த பேச்சை கேட்கின்ற எளிய மனிதன் அவனை தலைவனாக மாற்றுவான். தலைவனாக மாறியிருக்கார் தளபதி விஜய் அவர்கள். இதுதான் எளிய மனிதனுக்கான நேரம். இதுதான் பாம் பாமர மக்களுக்கான நேரம். அன்ற காலகட்டத்தில் எளிய மனிதனுக்கான தலைவனாக இருந்தவன் வந்து இன்று கொள்கை தலைவர்களாக இருக்கின்றார்கள் தளபதி விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தில். பெருந்தலைவர் காமராஜர், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், தென்னாட்டு ஜான்சி ராணி என்று அழைக்கப்படும் வேலு அஞ்சலி அம்மாள் தன் கணவனை இழந்து, நாடே இழந்து, எல்லாத்தையும் இழந்து தன் குழந்தையோடு போர் புரிந்த வீரமங்க வேலு நாச்சியார், ஐந்து கொள்கை தலைவர்கள் இந்த சிறப்பை கொண்டு வந்து மக்களிடம் சேர்த்திருக்கார். எழுபத்தைந்து வருடம் திராவிட மாடல், திராவிட கட்சி, உங்களில் ஒருவர், உங்களுக்கு உங்களில் ஒருவர் ஸ்டாலின், ஓரணியில் தமிழ்நாடு. காலகாலமாக ஏமாத்தினே இருப்பீங்களா? ஏமாந்துனே இருப்போமா? காலம் மாறி போச்சு. மக்களுக்கான தலைவன் தோன்றிவிட்டார். மக்கள் தலைவன், புரட்சி தலைவன்றாலே எம்ஜிஆர் சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் மக்களுக்கான தலைவன் தளபதி விஜய் அவர்கள் என்று சொல்லுகின்றார்கள். அதுதான் மக்கள் விரும்பும் வே முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய். அவர் மேலே நிறைய விமர்சனங்கள் சொல்லினே இருக்காங்க. அவங்க அப்பா சினிமா துறை கொண்டு வந்தாங்க. நாளைய தீர்ப்பு முதல் படமே தோல்வி. அன்றைக்கு நாளைய தீர்ப்பு என்று சொல்லி படத்தை எடுத்துட்டாங்க. அது இன்றைய தீர்ப்பாக மாறப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி விஜய் அவர்கள் அந்த தீர்ப்பை எழுதுவார். இன்றைய தீர்ப்பாக எழுதுவார். நாளைய தீர்ப்பு என்று சொல்லி அவர் படம் எடுத்தார். இன்றைய தீர்ப்பாக மாறப்போகுது. ஏன்னா நூறு இளைஞர்களை கொண்டு வாங்க, இந்த உலகத்தையே மாற்றி காட்டுறேன் சுவாமி விவேகானந்தர் சொன்னார். ஒவ்வொரு கிளையிலும், ஒவ்வொரு ஒன்றியத்திலும், ஒவ்வொரு கிராமம் கிராமமாக, ஒவ்வொரு நூறு இல்லை லட்சக்கணக்கில் இளைஞர்கள் இருக்காங்க. அரசியல் மயப்படுத்தியிருக்காங்க. அரசியல் ஒரு சாக்கடை அப்படின்னு ஏன் நம்ம சொன்னாங்க? நல்லவர்கள் அரசியலுக்கு வரவில்லை. நல்லவர்களும் இறந்து விட்டார்கள், தலைவராக மாறிவிட்டார்கள். கெட்டவர்களும் அநியாயம் செய்வர்கள், ஊழல் செய்வர்கள், பெண்களை இழிவுபடுத்தும் செயலை செய்பவர்கள் மட்டும்தான் அரசியலுக்கு வந்திருக்காங்க. அதனால தான் அரசியல் ஒரு சாக்கடை என்று சொல்லுவாங்க. அந்த சொல் மாறப்போகுது. அரசியல் கற்றுக்கணும். போலீஸ் டாக்டருக்கு படிக்க சொல்லுவாங்க, வக்கீலுக்கு படிக்க சொல்லுவாங்க. அந்த சொல் மாதிரி அரசியல் தெரிஞ்சுக்குங்க, அரசியல் பழகுங்க. கல்வி அறிவிலும் பொருளாதாரத்திலும் அரசியல் ஈடுபாடு உள்ள ஒரு மனிதன் மட்டும்தான் தன் இனத்தையும் கொண்டு வர முடியும், தன் மக்களையும் மேலே கொண்டு வர முடியும். மக்களை கொண்டு வந்து சமத்துவமான ஒரு அரசியலை கொண்டு வரணும். அதுக்கு அரசியல் பழகணும். ஏன்னா பிரச்சனை எல்லா இடத்துலையுமே இருக்குது.
ஏன்னா கீழே இருக்கிறவன் மேலே இருக்கிறவன் இது பண்ணுவான், மேலே இருக்கிறவன் கீழே இருக்கிறவன், அதுக்கும் கீழே இருக்கிறவன் இது பண்ணுவான். அரசியல் நடந்து கொண்டே தான் இருக்கும் தொடர்ந்து. நம்ம வந்த நோக்கத்தை மட்டும் விடக்கூடாது. நம்ம எதுக்காக வந்தோம் அரசியலுக்கு? அந்த முழு.